இன்னையோட ஒரு வாரம் ஆச்சு பாப்பா வந்து கேம்புக்கு போய். கொசு கடிக்குது, என்னால் தூங்க முடியல, நைட்டெல்லாம் அழுதேன் அப்படின்னு. காணவில்லை காணவில்லை.
கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே ஒரே ஒரு நூடுல் ஸ்டிக் ஆகாது. ஸோ இப்படி எடுத்து அந்த சீஸி புல் வரும்.
செம்ம கிரீமியா இருக்கு, சான்ஸே இல்ல. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோட ஒரு வாரம் ஆச்சு பாப்பா வந்து கேம்புக்கு போய். ரொம்ப போர் அடிச்சிச்சு ஆக்சுவலாக. ஸோ இன்னைக்கு தான் நாங்கள் போய் பிக்கப் பண்ண போகிறோம். ஈவினிங் டயத்தில் அப்பப்போ வந்து ஃபோன் பண்ணி கேட்டோம், எப்படி இருக்கிறா, என்ன செய்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஸ்டாஃப் ஒருத்தவங்கள்ட்ட, கூட்டிகிட்டு போன ஒரு லீடர் இருக்காங்களா, அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி அவள்கிட்டையும் பேசினோம். ஸோ ஃபஸ்ட்டு இனிஷியலாக கொஞ்சம் போர் அடிக்குது, நான் நைட்டெல்லாம் அழுதேன் அப்படின்னு சொன்னான். அப்புறமா வந்துட்டு கொசு கடிக்குது, இங்கே வந்து ஃபாரஸ்டில் தான் அவங்க போய் ஒரு பார்க்கு அந்த மாதிரி இருக்கும், அந்த இடத்துல தான் தங்கியிருப்பாங்க. ஸோ கொசு கடிக்குது, என்னால் தூங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரிப்பலண்ட் க்ரீம்லாம் ஷேர் பண்ணி எல்லாம் போட்டுக்கிட்டாங்களாம். பட் இருந்தாலும் கொசு கடிக்குது. பட் சன்ஸ்கிரீன் லோஷன் போட்டேன், ஓரளவுக்கு பெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், சேட் எக்ஸ்பீரியன்சஸ்லாம் ஷேர் பண்ணாங்க. ரொம்ப வெயிலாக இருக்குது, தண்ணி தாகமாக இருக்குது, தண்ணி இங்கே நல்லா இல்லை, டேஸ்ட்டாக இல்லை, ஏன்னா டேப் வாட்டர் தான் குடிக்கணுமா, ஸோ அதனால தண்ணி டேஸ்ட்டாக இல்லை, இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தா. அதெல்லாம் தாண்டி தான் 5 டேஸ் கேம்பிங்கை முடிச்சுட்டு மேடம் வராங்க இன்னைக்கு. நாங்கள் இனிமேல் போய் கிளம்பி போய் பிக்கப் பண்ண போகிறோம். ஸோ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு நேரடியாக ஷேர் பண்ணுறேன். அண்ட் அவள் வந்தோடனே ஏதாவது அவளுக்கு பிடிச்சதை சமைச்சு காட்டலான் இருக்கிறேன். ஏன்னா நம்மளோட குக்கிங்கோட அவளே சமைச்சு சாப்பிட்றப்போ ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. ஸோ அதனால் என்ன மிஸ் பண்ணாலும் அதை சமைச்சு சாப்பிடட்டும் அப்படின்னு பார்க்குறேன். இல்லைன்னா வெளியில் வாங்கணும்னா கூட நம்ம வந்து ஆஸ் பர் சாய்ஸ் என்ன நினைக்கிறாளோ அவள் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்ல இருக்கிறோம். ஸோ வாங்க போய் பாப்பாவை பிக்கப் பண்ணிட்டு வரலாம். இன்னைக்கு ஒரு வாரம் ஆச்சு, கேம்ப் முடிஞ்சிருச்சு. ஸோ சில பேர்லாம் வந்துட்டாங்க, வந்து இந்த குட்டீஸ்லாம் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. நம்ம மக்கள் இன்னும் வரல. ஸோ அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஃபோன் பண்ணி கேட்டப்போ வந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதனால இங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
காணவில்லை, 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 காணவில்லை.
நான் பார்த்துருவா?
இருந்தா அந்த கார்ல இதுல தான் இருப்பா. பட் நம்ம காரை பார்த்துருப்பால, இன்னும் பார்க்கலன்னா.
உள்ள எதுவும் இருக்காங்களான்னு. ஹால் திறந்துருக்காது.
ஹால் திறந்துருக்காது. சைடில் இப்போ தான் பாத்ரூம்லாம் போயிட்டு வராங்களே எல்லாரும் மக்கள்லாம். ஸோ பார்த்துருந்து இருந்தால் பார்த்துருப்பான் நேரம். ஸோ இன்னும் வரவில்லை. எல்லாம் வந்துட்டான். குட்டீஸ்லாம் வந்தாச்சு. எப்படிதான் அந்த குட்டி பசங்கெல்லாம் மேனேஜ் பண்ணாங்களோ ஒரு வாரம் அப்பா அம்மாவை பார்க்காம.
பெரிய ட்ரக் இருக்கா? அந்த ட்ரக்கு இன்னும் வரல போல இல்லை, பெரிய truck.
Trailer, they call trailer. டிராஃபிக்காக இருக்குது ஆக்சுவலாக, பயங்கர டிராஃபிக் எல்லா இடமும். ஓகே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிடலாம், பார்க்கலாம்.
இருக்குங்க வாங்க.
அப்புறம் எடுக்கலாம். எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
I missed you. இப்பதான் வந்தீங்களா? நான் எப்படி மிஸ் பண்ணிட்டேன்? அப்படி வந்துச்சா காரு ட்ரெய்லரு? நான் பார்க்கவே இல்லையே.
Get the cycle, ma.
I don't know.
You know the cycle, இல்ல?
I know, but then I know what the cycle is.
Late ஆகும், கொஞ்சம் லேட் ஆகும்.
It was not, it was in some other
There's no traffic here.
யா, நாங்க வர்றதுக்கே பயங்கர டிராஃபிக் ஆயிடுச்சு.
traffic. ஆமா, இதே லாங் லாங் பேக் ஆயிடுச்சுங்க.
ரொம்ப நேரம் ஆச்சு நாங்க வந்து. How are you, Viviana? செல்லக்குட்டி.
Good.
என்ன சாப்பிட்டோமா லஞ்சு?
I'm happy.
அப்படியா? இப்போ ஏன் சாப்பிட்றியா? ஆ,
Are you okay?
what you want to have?
Are you okay?
குளிச்சுட்டு சாப்பிடுவேன்.
Are you okay?
Yeah.
கண்ணா என்ன இதா இருக்கு?
Hmm?
கண்ணா வீங்கி இருக்கு.
Sleepless. Yeah.
Sleepless.
அப்புறம் லைஃப் லெசன் தான் சும்மாவா?
எதுவும் சாப்பிட்னா சாப்பிட்டு போகலாம் இங்கே. Want to buy Chipotle something?
After shower, after shower.
குளிச்சுட்டு ஓகே. இல்லைன்னா வாங்கிட்டு போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிடு.
It will take me a while.
என்னம்மா? Want to go?
அங்க வாங்கிக்கலாமா? நம்ம Area side இருக்க சிப்போட்ல வாங்கிக்கலாம். ஓகே, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. How was your experience? Was good?
Good.
Yeah.
Yeah.
எப்படி சஃபர் பண்ண அது சொல்லு.
Certain inconvenience you need to know how to overcome.
அதான் எப்படி Manage பண்ணன்னு சொல்லு.
There was mosquitoes. I couldn't do anything about it. I tried putting like
கொசு ரொம்ப கடிச்சிச்சு. காட்டு, எங்கேயாவது கடிச்ச இடத்த. ஓகே தான், not bad.
ஓ, அப்புறம் இது ஏன் செருப்பு இந்த கலர்ல மாறிடுச்சு? கருப்பு கலர் சகதியா மாறிடுச்சு.
I didn't remove it. And then it's the heat.
சூடா இருந்துச்சு.
Yes.
யா, இந்த ஒரு வாரமே பயங்கர சூடுதான்.
அங்க இப்ப மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு.
இங்கேயும் மழை தான் சொன்னாங்க, பட் மழையை காணாமே அப்படிதான் சொல்றாங்க. நேத்து ஸ்டாம்னாங்க, ஸ்டாம் வரல, ஒண்ணும் வரல.
இங்கதான் ஹாட்டா இருக்கு.
அங்க கோல்டா இருக்கா?
அங்க வந்து ஹாட்டாவும் இருக்கு, பட்
ஏ, அங்க வந்து ஃபாரஸ்ட்ல உனக்கு உள்ள நிறைய ட்ரீஸ் எல்லாம் இருக்கும். இங்க வந்து சிட்டிக்குள்ள எல்லாம் நிறைய மரம் இருக்காது. அதனால இங்க வந்து உங்களுக்கு ஷேட்ஸும் கம்மியா இருக்கும். Okay, anyways, thank God reach safely. I was worrying about you. Okay, நம்ம போயிட்டு நம்ம லக்கேஜ் கலெக்ட் பண்ணலாமா? கொஞ்சம் லேட் ஆகட்டுமா?
கலெக்ட் பண்ணுறீங்களா?
ஓகே, போலாம். Let's go.
ஆமாம். ஹாய்.
<laughs>
அதெல்லாம் உருட்டிட்டு போகணும்.
பெரிய வெற்றி, வெற்றி, வெற்றி. அவ்வளோதான், நம்ம திங்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணியாச்சு. சைக்கிளும் கலெக்ட் பண்ணியாச்சு. இனிமே வந்து வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு, ஆக்சுவலாக வந்து அவள் வந்து ஏதாவது நூடுல்ஸ் மாதிரி செஞ்சு சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னான். ஸோ அதை தான் மிஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அவங்க சமைக்க போகிறாங்க. என்ன சமைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்க கண்டினியூஸாக. Go ahead.
Today we're going to Buldak carbonara.
தமிழ்ல சொல்லுங்க. என்ன செய்ய போறேன்?
Buldak carbonara noodles.
Okay.
It's type of noodles which is ramen.
Tamil.
So first we're going to put water.
நான் இதெல்லாம் இப்போ எடிட் பண்ணிடுவேன். ஒழுங்கா தமிழ்ல சொல்லு. இன்னைக்கு வந்து இது செய்ய போறோம். இல்ல, இன்னைக்கு இது செய்ய போறோம்.
இன்னைக்கு புல்டக் கார்பனாரா செய்ய போறோம். இன்னைக்கு நம்ம புல்டக் கார்பனாரா.
இன்னும் ரெக்கார்டே ஆகல.
I heard it.
இப்ப ஒரு செகண்ட் ஆகுது. இப்ப திரும்பி.
இன்னைக்கு நம்ம புல்டக் கார்பனாரா செய்ய போறோம். ஸோ இது வந்து ஒரு டைப் ஆஃப் ராமன் நூடுல்ஸ் மாதிரி, மேகி இல்லைன்னா டாப் ராமன் மாதிரி.
ஓகே.
ஸோ இதுக்கு வந்து நாங்கள் வால்மார்ட்லேருந்து ஒரு 5 பேக் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து எங்கே வேணாலும் கிடைக்கும், ஆனால் வால்மார்ட்ல தான் லைக் நான் வாங்கினேன். ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து mozzarella, shredded cheese, மில்க், மேயோ அண்ட் தண்ணி ஒரு பேன்ல.
ஓகே.
ஸோ இப்போ வந்து தண்ணி சூடாக ஆனோடனே அந்த இந்த நூடுல்ஸ்.
எத்தனை பேக்கெட் இருக்கு?
5.
5 இருக்கா?
நான் ஒரு பர்சனுக்கு செய்ய போகிறதுனால ஒரு எடுத்துக்கிறேன்.
எனக்கு?
And it's easy to make for one person with this one.
நானும் கொஞ்சம் எடுத்துப்பேன் அதுல இருந்து.
ஸோ இது வந்து கொஞ்சம் பாயில் ஆக வெயிட் பண்ணலாம்.
மீன்வைல் ஏதாவது
நம்ம லைக் ஒரு பேன் எடுத்துக்கலாம். நம்ம சாப்பிட போகிற பவுலில் இதை ஓப்பன் பண்ணிட்டு, இதை ஓப்பன் பண்ணால் இதுக்குள்ள அந்த மசாலா பேக்கெட்லாம் இருக்கும். ஸோ இந்த பேக்கெட்ல வந்து ரெண்டு மசாலா பவுடர் இருக்கு. ஒரு ஸ்பைஸுக்காக, இன்னொரு வந்து சும்மா லைக் டேஸ்ட்டுக்காக. இது வந்து ஆக்சுவல் கார்பனாரா பவுடர். இதில் மாசரல்லா ஸ்டிக்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து, how do you call it? Lactose intolerant, I wouldn't recommend it.
Okay, இது பால்லாம் யாருக்காவது ஒத்துக்காது அப்படின்னா அதை வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். அந்த இது இங்க வந்து
ஸ்பைஸும் ஒத்துக்காதுன்னா I wouldn't recommend.
Okay, ரொம்ப காரமா வேண்டாம்னா அந்த 2 பாக்கெட்டை அவாய்ட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்றீங்களா?
Yes. So first, so இந்த பவுடர் நம்ம வந்து அந்த பவுல் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது பாயிலும் ஆகுது. ஸோ நம்ம நூடுல்ஸ் ஆட் பண்ணிக்கலாம் அதுக்கு முன்னாடி. அப்புறம் இந்த பவுடர் ஆட் பண்ணிட்டோன்னே அந்த காரமும் ஆட் பண்ணிக்கலாம், அந்த சாஸ். நான் வந்து எல்லாமே ஆட் பண்ண போறேன். ஏன்னா நான் வந்து மேயோ, மில்க்லாம், சீஸ்லாம் ஆட் பண்ண போறேன், which will let the spice like go down a little. இது கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே ஒரே ஒரு நூடுல் ஸ்டிக் ஆகாது. அதுக்கப்புறம் ஸோ இப்போ வந்து மேயோனீஸ் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம மொசரலா சீஸ் வச்சிருந்தது ஓப்பன் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
போதுமா?
கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், ஏன்னா லைக் நூடுல்ஸ் போட்டோன்னா கூட அப்புறமா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மில்க்கும் ஆட் பண்ணிக்கலாம், மிக்ஸ் பண்ணுறதுக்கு, கொஞ்சம் லிக்விடியாக வர்றதுக்கு. இப்போ எல்லாமே சேர்த்துட்டோம்னால இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த மாதிரி டெக்ஸ்சர் வரும். இப்போ நூடுல்ஸ் ரெடி ஆச்சான்னு பார்க்கலாம். கொஞ்சம் ஸ்ப்ரெட் அவுட் பண்ணிக்கலாம் நூடுல்ஸை. ஸோ எல்லா இடத்துலையும் வேகும். And now we wait.
How long we should wait? எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும்?
Whenever the noodles gets cooked.
Okay.
இப்போ நல்லா குக் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நூடுல்ஸ். இதை ஆஃப் பண்ணிட்டு நம்ம அந்த நூடுல்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
ஓ, இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுமா? நான் அதுலேருந்து இதில் போடணும்னு நினச்சேன்.
ஏன்னா நிறைய லைக் மோஸ்ட்லி வாட்டர் இருக்கும். அந்த வாட்டர் நல்லா இருக்காது. அது வந்து அந்த ஃப்ளேவர் போயிடும் வாட்டர் போட்டால். இப்போ எல்லாம் ஆட் பண்ணிட்டோம். நல்லா இது மிக்ஸ் பண்ணிடலாம் நூடுல்ஸும் ரைஸும்.
இது திரும்ப.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்படி வேணாலும் கூட சாப்பிடலாம், but I like more cheese. ஸ்பைஸும் நிறைய ஆட் பண்ணனால சீஸ் வந்து நம்ம லைக் கொஞ்சம் போட்டுக்கலாம் டாப்பில். It's a lot. It's okay.
<laughs> நிறைய போட்டுட்ட.
It's okay, I could just spread it out, I guess. இப்போ லைக் மைக்ரோவேவ்ல போட்டுடலாம் ஒரு 30 செகண்ட்ஸ். இப்போ ரெடி ஆயிடுச்சு. So take this out. So நல்லா மெல்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி தான் இருக்கணும். ஸோ இப்படி எடுத்தால் அந்த சீஸி புல் வரும். You wanna try?
ம். இன்னொரு தடவை பண்ணு. சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்ட்டு.
You eat first.
Okay, இந்தா.
Might be a little
okay, taste பார்த்துடலாமா? என்னை தான் எப்பவுமே டேஸ்ட் பார்க்க கூப்பிடுறீங்க. கொஞ்சம் சூடா இருக்கு. எவ்வளோ க்ரீமியா இருக்கு. செம்ம க்ரீமியா இருக்கு, சான்ஸே இல்ல. டேஸ்டும் ஃபுல் பொடியும் போட்டியா அதுல? காரமும் ஈக்குவலைஸ் ஆயிடுச்சு. Extra mozzarella at the top போட்டிருக்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் அந்த சீசினஸ்ல எடுத்துருச்சு. Let me eat this. செம்ம சீசி, செம்ம க்ரீமி.